என்னதான் மூடி வச்சாலும் ஒரு உண்மை மக்களுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு உண்மை தான் நாளுக்கு நாள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது என்ன உண்மை அப்படின்னா, நம்ம siruthai siva இயக்கத்தில் suriya நடிப்பில் வெளியான kanguva படத்தை வந்து எல்லாரும் எப்படிலாம் போட்டி போட்டு காலி பண்ணாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தை தியேட்டரில் பொய்யான ரிவ்யூஸாக சொல்லி ஒரு சுமாரான படத்தை ரொம்ப கேவலமான படம், மட்டமான படம் அப்படிலாம் சொல்லி வர கூட்டத்தையும் தடுத்த எல்லாருக்குமே சொல்கிறோம், இந்த படத்தை பார்க்காதவங்கெல்லாம் ஓடிடியில் பார்த்துட்டு இந்த படத்தை வந்து கொண்டாடத்தான் போகிறாங்க, இது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிடியில் பார்த்த பல ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படம் நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம இயக்குனர் சமுத்திரகனி மாதிரியான ஆட்களும் பார்த்தீங்கன்னா இந்த kanguva படத்துக்கு நடந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. suriya அப்படிங்கிற ஒரு சமூக சேவகனை, ஒரு நல்ல மனிதனை வந்து இப்படியெல்லாம் வந்து தப்பான விஷயங்களை வந்து பரப்பி அவர் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. இதோ இப்போ நம்ம இயக்குனர் bhagyaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற அந்த திரைப்பட விழாவுக்கு வந்திருக்காரு. உலக சர்வதேச திரைப்பட விழா நடக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்திருக்காரு. அப்போ வந்து இந்த kanguva படத்தை பற்றி நம்ம bhagyaraj கிட்டேயே கேட்டிருக்காங்க, சார் kanguva படத்துக்கு இப்படியெல்லாம் விமர்சனம் வந்திருக்கு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கரெக்டுங்க, இந்த படத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே மோசமான விமர்சனம் தான் வந்துச்சு. நானும் என்ன நினச்சிட்டேன், படத்தை கொஞ்சம் லேட்டாக கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சந்தர்ப்ப சூழல் காரணமாக படத்தை தியேட்டர்லவே பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா படம் ரொம்ப ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு, நல்ல படம் தான். ஆனால் சின்ன சின்ன குறைகள் இருக்குது, அந்த குறைகளை மட்டும் விமர்சிச்சு தான் பரவாயில்ல. ஆனால் மக்கள் அந்த படத்தை பார்க்கவே கூடாது, பார்த்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக சில பேர் கட்டங்கட்டி கடுமையாக விமர்சனம் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நம்முடைய சினிமாவை நாமே வீழ்த்தக்கூடாது, பொறுப்புடன் விமர்சனம் செய்ய வேண்டும்னு bhagyaraj அவர்கள் நெத்தி போட்டு அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ bhagyarajோட இந்த kanguva பற்றிய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.